வாங்க 2500 வருடம் பழமையான சிவன் கோவிலுக்கு போகலாம். இது சின்ன காவனத்தில் இருக்குது. இங்கே இருக்க இந்த மரம் பார்த்திங்கன்னா ஏரழிஞ்சல் மரமாக. இதில் இருக்க விதைங்கள்லாம் கீழே விழுந்துருச்சுன்னா மறுபடியும் அந்த மரத்தோடு போய் ஒட்டிக்குமா. அது எப்போ விழும் எப்போ போய் ஒட்டணும்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா விநாயகர், இவர் வந்து சுயம்பு. ஆனால் தும்பிக்கையே நமக்கு தெரியல, மெலிசாக தான் இருக்குது. வாங்க சிவாச்சாரியார் இந்த கோவிலை பற்றி என்ன சொல்கிறான்னு கேட்போம்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா சதுர்வேதபுரம் அப்படின்னு இருந்திருக்கு. அதான் உள்ள அந்த பக்கம் பார்த்திருப்பீங்க, சதுர்வேத புரீஸ்வரர் சிவகாமி அம்பாள், சுவாமி அம்பாள் அங்கேயே இருக்காங்க. அவங்க தான் பழைய கோவிலா இருந்திருக்காங்க. அப்பயே வந்து இந்த மரம் இருந்து, இந்த மரத்தை பேர் ஏறு அழிஞ்சல் மரம்னு தமிழ்ல சொல்லுவோம். வடமொழியில வந்து அங்கோல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரம் வந்து 2500 வருஷம் பழமையான மரம். மரத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டாக்கா, சித்திரை வைகாசியில பழம் வரும். அந்த பழம் கீழே விழுந்தாக்கா ஒரு சில விதைகள் மட்டும் திரும்பி மரத்துல போய் ஒட்டிக்கும். அது எப்ப ஒட்டும் எப்படி ஒட்டுங்கிறத நம்மளால பார்க்க முடியாது. ஒட்டி இருக்க விதைகளை தான் பார்க்கலாம். மரம் சுத்தி நின்று பார்க்கலாம், சின்ன சின்னதா வெள்ளை வெள்ளையா இருக்கும். அதுல தான் ஒட்டி இருக்க விதைகள். இந்த மரத்தை பத்தி ஆதி சங்கராச்சாரியார் வந்து சிவானந்த லஹரியில பக்திக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. எதனால பக்திக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காருனாக்கா, இப்ப நதியில எப்படி ஆறு போய் சேருதோ, மேகட்ல எப்படி இருமெல்லாம் போய் ஒட்டுதோ, எப்படி அந்த மரத்தோட விதைகள்லாம் திரும்பி மரத்துல போய் ஒட்டுதோ, அதே மாதிரி நம்ம மனசு வந்து எப்பயுமே சுவாமி மேல பக்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இந்த மரத்தை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அகஸ்தியருக்கு வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காங்க, அந்த ஏழஞ்சல் மரம் எங்க இருந்தாலும் சரி இந்த மரத்தடியில 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணாக்கா காசிக்கு போன பலன் அங்கேயே கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அகஸ்தியர் வந்து இந்த ஊர்ல இந்த மரத்தை பார்த்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய அகஸ்தியர் பூஜை பண்ண ஸ்தலமா இருக்கும். பஞ்சட்டியில அகஸ்தியர் பூஜை பண்ண, பொன்னேரியும் அகஸ்தீஸ்வரர், திருப்பாலமும் அகஸ்தியர் வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் சதுர்வேதபுரீஸ்வரர் சுவாமி தரிசனம் பண்ண வரும்போது இந்த மரத்தை பார்த்த உடனே இந்த ஆரணி ஆத்துல இருந்து மணல் கொண்டு வந்து 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணாரு. நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் பிள்ளையார வணங்காம ஆரம்பிக்கக்கூடாது. அவர் முதல்ல ஒரு பிள்ளையாரிச்சு பூஜை பண்ண மறந்துட்டார். அதாவது அவருக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த 108 சிவலிங்கமும் ஒன்னா சேர்ந்து பிள்ளையாரா காட்சி கொடுத்தாரு. அவர் தான் சுவாமி விநாயகர், அங்கோல கணபதினு பேர். சுயம்பா உருவானாலும் இந்த வடிவத்துல இருக்காரு பிள்ளையார். டக்குன்னு பார்த்து நந்தி வாராகி மாதிரி இருப்பாரு. உடம்புல பாத்தீங்கன்னா மெலிசா தும்பிக்கை வந்திருக்கும் பிள்ளையார் காட்டுறேன். அதனால அப்புறம் இருந்து அரசர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்கா, அகஸ்தியர் வந்து பூஜை பண்ண 108 சிவலிங்கமும் ஒன்னா சேர்ந்து பிள்ளையானதுனால இங்க உள்ள ஒரே ஒரு சிவலிங்கத்தை மட்டும் பிரதிஷ்டை பண்ணி சுவாமிக்கு பேரு மட்டும் தான் 108 ஈஸ்வரர்னு பேரு, அம்பாள் பேர் 108 வள்ளின்னு பேர் தமிழ்ல, வடமொழியில அஷ்டோதேஸ்வரர் அஷ்டோதசத வள்ளின்னு சொல்லுவோம். அதுக்கு 2 சுவாமி 2 அம்பாள் இருக்காங்க. நம்ம திருவண்ணாமலை காஞ்சிபுரம் எல்லாம் பார்க்கலாம், சஹஸ்ரலிங்கம் அஷ்டோத்தலிங்கம் இருக்கும். ஒரே லிங்கத்துல சின்ன சின்னதா 108 செதுக்கி கட்டி 1008 செதுக்கி இருப்பாங்க. இங்க சுவாமி செதுக்கி இருக்க மாட்டோம், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரே சிவலிங்கமா தான் இருப்பார். காரணம் வந்து இந்த 108 சிவலிங்கமும் இங்கேயே ஒன்னா சேர்ந்து பிள்ளையா இருந்தாலும் ஒரே ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி பேரு மட்டும் தான் 108 ஈஸ்வரர்னு பேர். அதே இந்த அம்பாளுக்கு வந்து என்ன விசேஷம்னு கேட்டாக்கா, கல்யாணம் தரப்படுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து 3 பௌர்ணமிக்கு வந்து ரோஜா மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு போனாக்கா கூடிய சீக்கிரம் கல்யாணம் கிடைக்கும், நினைச்சா நல்ல வேலையும் கிடைக்கும்.
இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பொன்னேரி கிட்ட சின்ன காவனம்னு ஒரு ஊர் இருக்குது. இது வந்து வள்ளல் பெருமானுடைய அம்மா பிறந்த ஊர் இது.
இந்த கோவில் பேர் வந்து நூற்றெட்டீஸ்வரர் கோவில். அங்கே இருக்க தலவிருட்சம் வந்து ஏரழிஞ்சல். பிள்ளையார் வந்து அங்கோல விநாயகர், அவர் வந்து சுயம்பு. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க. போனோம்னா ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் பெருமானின் அருள் பூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.